அனைவருக்கும் வணக்கம். இந்தியா முழுவதும் ஒரே மாதிரியான GST வரி விதிப்பை ஜூலை 1 முதல் அமல்படுத்த இருக்கிறது மத்திய அரசு. ஆனால் அந்த GST வரியின் விதிகளை புரிந்து கொள்வதில் பெரும் குழப்பம் இருப்பதாக பெரும்பாலான வணிகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அப்படி GST வரி விதிகளை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதாவது மலையாள நடிகர் மோகன்லாலின் மாமனார் முன்னாள் நடிகரும் தயாரிப்பாளருமான பாலாஜி. பாலாஜியின் அக்கா பெயர் விஜயா பார்த்தசாரதி. விஜயா பார்த்தசாரதி ஒய்ஜி மகேந்திரனின் அம்மா ஆவார். ஒய்ஜி மகேந்திரனின் மனைவியின் தங்கை பெயர் லதா. லதா ரஜினிகாந்தின் மனைவி ஆவார். லதா ரஜினிகாந்தின் மகள் பெயர் ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யாவின் கணவர் பெயர் Dhanush. லதா ரஜினியின் தம்பி பெயர் ரவி ராகவேந்திரன். ரவி ராகவேந்திரனின் மகன்தான் இசையமைப்பாளர் அனிருத். ஒய்ஜி மகேந்திரனின் மகள் பெயர் மதுமிதா. மதுமிதாவின் கணவர் பெயர் அருண். இந்த அருண் விஜய சாமுண்டீஸ்வரியின் மகன் ஆவார். விஜய சாமுண்டீஸ்வரின் அப்பா யாரு தெரியுமா? பழம்பெரும் நடிகர் ஜெமினி கணேசன். பாலிவுட் நடிகை ரேகாவின் தந்தையும் இந்த ஜெமினி கணேசன் தான். இப்போ தெளிவாயிடுச்சா? சரி, இப்போ சொல்லுங்க, மோகன்லாலுக்கும் ரேகாவுக்கும் என்ன உறவு? இதுக்கு பதில் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா GST விதிகள் எல்லாம் ஜுஜுபி. நன்றி.